வாய்க்கு ருசியாக கறி சுவையில் இந்த மாதிரி மீல் மேக்கர் கிரேவி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த மீல் மேக்கர் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கன் சாப்பிட்டா ஒரு ஃபீலிங் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Meal maker வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா சூடாகட்டும். நல்லா தண்ணி கொதித்ததும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு ஒரு கப் மீல் மேக்கர் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மீல் மேக்கர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீல் மேக்கரில் ஏதாவது அழுக்கு, டஸ்ட்டு இதெல்லாம் வந்து ஒட்டி இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம சுடுதண்ணில் போடும்போது நல்லா அது க்ளீனாக வந்துடும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் சோயாவும் நல்லா வெந்துடும். டூ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், சோயா நல்லா உப்பிக்கிட்டு நல்லா வந்துடுச்சு. சோயாவும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. மீல் மேக்கரை சுடு தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு பச்சை தண்ணியில் ஒரு தடவை போட்டுட்டு நல்லா பிழிஞ்சிட்டு வடிகட்டியில் வடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டின மீல் மேக்கரை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு பவுடர் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் சில்லி சாஸ் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணியே ஊற்றாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து தண்ணி வந்து சோயாவில் இருக்கும், அதனால் சோயாவில் தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். சோயா பொரிக்கிறதுக்கு பேன் வச்சுக்கலாம். பேனில் சோயா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் எடுத்து வச்சுருக்கிற சோயாவை போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சோடனே ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டுக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எல்லா சோயாவையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு உடனே திருப்பி விடாதீங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா வேகட்டும். வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போது ஓரளவுக்கு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா ஈவனாக வரா மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கலாம். நல்லா திருப்பி விட்டுட்டு டூ த்ரீ மினிட்ஸ் கழித்து மறுபடியும் நல்லா பொரிச்சு எடுத்துடலாம் எல்லாத்தையும்.
பாருங்கள், சோயா நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ சோயா வந்து எடுத்துக்கலாம்.
பொரிஞ்ச சோயாவை நல்லா வடிகட்டி வச்சு நல்லா இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. எல்லா சோயாவும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ சோயா மசாலா பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. சோயா பொரித்த எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வேஸ்ட்டு பண்ண வேண்டாம்.
எண்ணெய் சூடானதும் பொடி பொடியாக இந்த மாதிரி இஞ்சி துண்டு நறுக்கி வச்சுக்கோங்க, குட்டி குட்டியாக. அதே மாதிரி பூண்டும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இஞ்சியும் பூண்டும் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. அப்போ நல்லா ஃப்ளேவர் நல்லா வாசனை டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இஞ்சி பூண்டு வதங்கினதும் ஒரு வெங்காயம் இந்த மாதிரி வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுக்கோங்க, பெருசு பெருசாக. இது ரொம்ப வதங்கணும் தேவையில்லை. பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் இருந்தால் போதும். அடுத்து ஒரு கப் குடமிளகாய் போட்டுக்கோங்க. தக்காளியில் விதையெல்லாம் நீக்கிட்டு அந்த தோல் மட்டும் அப்படி போட்டுக்கோங்க. விதை ஃபுல்லாக நீக்கிடுங்க. ஒரு தக்காளி போட்டுக்கலாம். பாருங்கள், குடமிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு பாதி வேக்காடாக வெந்தால் போதும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வேகணும்னு தேவையில்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். சில்லி சாஸ் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. டொமேட்டோ சாஸ் ஒன்றரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பொரிச்சு வச்சுருக்கிற சோயாவை போட்டுக்கலாம். சோயா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்லா தண்ணியில் கலந்துக்கிட்டு ஊற்றிக்கோங்க. போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து கிளறி கொடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் வந்து நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக சோயா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா மணமாகவும் இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மீல் மேக்கரை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக பார்க்கவே ரொம்ப செமையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சுட சுட தோசைக்கு எல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும். சுட சுட சப்பாத்திக்கு இந்த மீல் மேக்கர் வச்சு சாப்பிடும்போது சிக்கன் சாப்பிட்ட ஒரு டேஸ்ட் இருக்குங்க. அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சோயா பிடிக்காத குழந்தைங்க இருக்க மாட்டாங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு சப்பாத்தி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.